இந்த டிட்வா புயல் எப்படியெல்லாம் ஆட்டி படைச்சிட்டு இருக்கு பாருங்க. வீட்டுக்கு புள்ள தண்ணி ரொம்பி அந்த தண்ணியெல்லாம் வெளியில எடுத்து ஊத்திட்டு இருக்காங்க.
உடம்புல
தெம்பும் கூட ஆதரவும் மாடி வீடும் இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த துயரத்தை ஓரளவு சமாளிக்கலாங்க. இந்த உலகத்துல ஆதரவற்ற உயிர்கள் எவ்வளவோ இருக்குதுங்க. அப்படிதாங்க ராமநாதபுரம் மாவட்டம் Mottaiyanpalayam என்ற கிராமத்துல ஆதரவற்ற நோய் உற்ற ஒரு மூதாட்டி தனிமையில குடிசையில சுற்றிலும் தண்ணீரால் சூழ்ந்து வெளியே எழுந்து வர முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு மீட்பு அழைப்பு ஒன்று பெற்று அங்க எங்களுடைய வீரர்கள் அங்க போறாங்க.
பாம்பன் பக்கத்துல
நீங்களே பாருங்க, இந்த குடிசையில சைட்ல சுவர் கூட இல்லைங்க, வெறும் தென்னை மட்டையை வச்சே பின்னிருக்காங்க. இதுக்குள்ள இடுப்பளவு தண்ணிக்குள்ள மேல கட்டில் மேல படுத்துருக்காங்க.
இந்த
முதிர்வாலையும் நோய் உற்றதாலையும் அவங்களால அந்த தண்ணிக்குள்ள இருந்து வெளியே எழுந்து வர முடியலங்க. அங்க போன எங்களுடைய வீரர்கள் உள்ளே நுழைஞ்சி அந்த மூதாட்டிய ஸ்பைன் போர்டு மேல அழுக்கா தூக்கி படுக்க வச்சு துணியெல்லாம் தண்ணியில கீழே விழுந்து நனையாத அளவுக்கு துணியை கரெக்டாக பாதுகாப்பாக மேலே மடிச்சு வச்சுட்டு நாலு பக்கமும் சுற்றி எங்களுடைய வீரர்கள் தூக்கிட்டு வரது இல்லாமல் அவங்க முகத்துல மழை தண்ணி விழாற மாதிரி இருக்கிறதுக்காக ஒரு ஆள் கொடையை பிடிச்சுக்கிட்டே வராங்க. இப்படியே ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு தூக்கிட்டு வராங்க. ஆறு அறிவுல மனிதநேயம் கொண்டவர்களால சூழ்ந்துள்ள இந்த உலகத்திலேயே ஆதரவற்றவங்க இந்த மாதிரி இயற்கை சீற்றத்தால எவ்வளவு துன்பப்படுறாங்க பாருங்க.
மனித
மனிதர்களை தவித்து மீதி இருக்கிற ஜீவராசிகள்லாம் எவ்வளவு துன்பப்படுதுன்னு 2 நாட்களாக நீங்க டிவிலையும் நியூஸ் பேப்பர்லையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க.
இந்த.
வயதான மூதாட்டி அரை கிலோமீட்டர் தூரம் தூக்கிட்டு வந்து 108 ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. நன்றி, வணக்கம்.